திருக்கார்த்திகை திருநாள் தமிழர்களின் திருவிழாக்களில் முதன்மையான திருவிழாவாகும். திருக்கார்த்திகை திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை திங்களின் முழு நிலவு நாளில் கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாடு மற்றும் தெற்கு இந்தியாவின் பல பகுதிகளில் இந்த திருவிழாவிற்கு என்று தனித்துவமான சிறப்பு உண்டு. ஓசூரில் திருக்கார்த்திகை தீபம் மிகவும் சிறப்பான முறையில் நேற்று கொண்டாடப்பட்டது. கோவில்கள் மட்டுமல்லாது வீடுகளும் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்கள் தீபங்களை ஏற்றி தங்களின் பக்தியை வெளிப்படுத்துகிறார்கள். இந்த நாளில் நெருப்பு மற்றும் ஒளி தொடர்பான வழிபாடுகள் முதன்மை இடம் பெறுகின்றன. மக்கள் வீடுகளில் விளக்குகள் ஏற்றி, சிறிய மண்ணிலால் செய்யப்பட்ட விளக்குகளில் எண்ணெய் தீபங்களை ஏற்றி பக்தி பரவசத்துடன் பண்டிகையை கொண்டாடினார்கள். திருக்கார்த்திகை தீபம் தமிழரின் இறைவன் முருகனின் பெருமையை முன்னிறுத்தும் திருவிழா. ஒளி, அறம் மற்றும் அழகின் வருகையை குறிக்கும் தீபங்களால் இந்த நாளின் ஆன்மீக அடிப்படை அமைகிறது. திருக்கார்த்திகை நாளில் எண்ணெய் தீபங்களை ஏற்றுவது வழக்கம். இதனால் தீபங்கள், மண் அகல்கள் மற்றும் எண்ணெய் என மூன்றும் சேர்ந்து செயல்படுவதால் இணைந்து ஆற்றல் மிக்க நேர்மறை அதிர்வுகளை உருவாக்குகிறது. தீப ஒளி நம் மனதிற்கும் உடலுக்கும் அமைதியை வழங்க உதவுகிறது. தீபங்களில் பயன்படுத்தப்படும் எண்ணெய் புகைகள் காற்று மற்றும் சுற்றுச்சூழலில் உள்ள நுண்ணுயிர்களை அழிக்கவும் உதவுகிறது. கார்த்திகை திங்கள் புவியின் ஞாயிறு ஒளி குறைவாக இருக்கும். தீபங்களை ஏற்றி அதன் ஒளி மற்றும் வெப்பத்தை உருவாக்குவது மக்களுக்கான மனநிறைவை மட்டுமின்றி உடல் சூட்டையும் சமநிலைப்படுத்த உதவுகிறது. கார்த்திகை நட்சத்திரம் வானியல் அடிப்படையில் அந்நாளில் பூமியிலிருந்து தெளிவாக தெரியும். இது வேளாண்மைக்கும் காலநிலைக்கும் வழிகாட்டியாகும்.